Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாக்கியா இனி மெஸ்ஸு நடத்துறதுல எந்த பிரச்சனையும் வராது, அந்த கவுன்சிலர்னால வர பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இனியா மூலமாக மிகப்பெரிய ஒரு அணுகுண்டு அவங்கள தேடி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனியா பார்த்தீங்கன்னா சுதாகர் கிட்ட போயிட்டு நிதிஷ் என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாரு, எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேணும்னா உங்கள் வீட்டில் போய் ஒரு வாரம் இருந்துட்டு வா, அதுக்கப்புறம் கூட நிதிஷ் அப்படி தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அங்கிள் நீங்களே இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் தானே இதை சரி பண்ணணும், பெரியவங்க கிட்ட தானே சொல்லணும், எங்கள் வீட்டில் போய் சொன்னால் அதுதான் உன் வீடு, அங்கே இருக்கிறவங்க கிட்ட தான் உன் பிரச்சனையை சொல்லணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு. ஓ, அவ்வளோ நாகரிகமாக நடந்துக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சுதாகர் கேட்குறாரு. உடனே இனியா உட்காந்துடுது, ஏன் அங்கிள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்ட்டு ஓ கொஞ்சம் ஃபோர்ஸாக கேட்குறாங்க. என்கிட்ட இந்த மாதிரி வாய்ஸ் ஒசத்தி பேசுறது எல்லாத்தையும் நிறுத்திக்கோன்னு ஏற்கனவே நிதிஷ் நிறைய டைம் உங்ககிட்ட வார்ன் பண்ணியிருக்கான், திரும்பவும் என்கிட்ட அதே மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்றாரு. சாரி அங்கிள் அப்படின்றாங்க. நிதிஷ் கிட்ட சொல்லி என்கிட்ட நல்லா பேச சொல்லுங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இங்கே யாரோ வீட்டில் இருக்கிற மாதிரி தோணுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் உன்னை என்னமோ நினச்சேன் இனியா, ரொம்ப புத்திசாலித்தனமான பொண்ணுன்னு நினச்சேன். அந்த பையன் ஏற்கனவே நீ காதலிச்ச பையன்னு உனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக அவன் கூட பேசக்கூடாதுன்னு யோசிக்க மாட்டியா நீ, அதுவும் நிதிஷ் இருக்கும்போது நடந்திருக்குது அப்படின்னு. இல்லை, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அவர் வந்தார் அப்படின்றாங்க. அப்படி என்ன அவன் கூட உனக்கு பேச்சு, அவன்கிட்ட நல்லா விசாரிக்கிற அளவுக்கு அவன் மேலே உனக்கு எக்க என்ன அக்கறை, இந்த வீட்டில் நீ வாக்கப்பட்டுட்ட, இந்த வீட்டில் தானே நீ வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அங்கிள் அவர் ஏதோ அப்படின்ட்டு சொல்ல வராங்க. What ever, அதை பற்றி உனக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன் அப்படின்றாங்க. சாரி அங்கிள், இனிமேல் அது நடக்காது, ஆனால் நிதிஷ் கிட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க. நிதிஷ் கிட்ட என்னால் எதுவுமே பேச முடியாது, நீ வேணும்னா உங்கள் வீட்டுக்கு கூட போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வா, ஆனால் நிதிஷ் என்னை மாற்றணும்னா நான் சொல்கிற மாதிரி பண்ணால் மட்டும்தான் நடக்கும் அப்படின்றாங்க. என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு. நிதிஷ்காக என்ன வேணாலும் பண்ணுவியா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்கிட்ட பழைய மாதிரி நல்லபடியாக பேசணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா உங்கள் அம்மா கிட்ட அந்த மிஸ்ஸை க்ளோஸ் பண்ண சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன அங்கிள் சம்மந்தம் அப்படின்னு கேட்குறாங்க. சம்மந்தம் இல்லாமல் நான் சொல்லுவேனா அப்படின்ட்டு. இல்லை எனக்கு புரியலை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அந்த மிஸ் இருக்கிறதுனால தானே உங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கு நீ அந்த மெஸ்ஸுக்கு போக வேண்டியதாக இருக்குது, ஒன்று உங்கள் அம்மாவை பார்க்காம நீ இருக்கணும், அப்படி சொல்கிற அளவுக்கு நான் கொடுமைக்காரன் கிடையாது, மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணிட்டா உங்கள் அம்மா வீட்டில் இருப்பாங்க, அப்புறம் ஏன் அந்த பையனை நீ மீட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்க போகுது, உங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கு நீ வீட்டுக்கு தானே போவ, இனி அந்த பிரச்சனையே வராதுல்ல, நிதிஷ் கூல் ஆயிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது லாஜிக்கலாக ஓகே தான், ஆனால் ப்ராக்டிக்கலாக யோசிச்சா கண்டிப்பாக நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா லாஜிக்கு ப்ராக்டிக்கல்ன்ட்டு எதேதோ பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நம்ம மனசை பொறுத்தது தான், நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு நாம் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் தான், நமக்கு எது வேணுங்கிறத நம்ம தானே டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்ட் அங்கிள், நமக்கு வேணும் என்ன வேணுங்கிறத நம்மளே டிசைட் பண்ணியிருக்கணும், நம்ம பெற்றவங்கன்னு அவங்கக்கிட்ட நம்பி விட்டோம்னா இப்படி தான் வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு மேலே போயிடுறாங்க. நில்லு அப்படின்றாங்க. சொல்லுங்க அங்கிள் அப்படின்ட்டு. நீ எதை சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நான் எல்லாத்தையும் தான் சொல்கிறேன் அப்படின்னு பயங்கர கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. நீ பேசுறது சரியில்லை இனியா அப்படின்றாங்க. நீங்கள் மட்டும் எதையோ எது கூடயோ சம்மந்தப்படுத்தி பேசலாம், நான் அதுக்கு பதில் சொன்னால் பேசுறது சரியில்லை, வாய்ஸ் ஒசத்தி பேசாத, எங்கள் அப்பா கிட்ட இப்படி பேசக்கூடாது, அவர் என்ன சொன்னாலும் ஓகே சொல்லணும்னு எல்லாரும் வாய்க்கிலேயே பேசுவீங்களா அப்படின்றாங்க.
ரொம்ப தப்பு இனியா அப்படின்றாங்க. இதோட பின்விளைவு ரொம்ப அதிகமாக இருக்கும், உன்னால் தாங்க முடியாது அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இனியா அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ நிதிஷ் வராரு. ஏன் டாடி ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாங்க. அவருக்கு அவமானமாக இருக்குது. என்னாச்சு டாடி ரொம்ப டல்லாக இருக்கீங்க, என்னாச்சு சொல்லுங்கள், என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. ஏதாவது பிஸ்னஸில் பிரச்சனையா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்றாங்க. பிரச்சனை அதாவது பெரிய பெரியவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வெளியில் இருக்காது, வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். எனக்கு அசிங்கமாக இருக்குடா அவங்ககிட்ட சொல்கிறதுக்கே அப்படின்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. உன் பொண்டாட்டி இருக்கால அப்படின்னு. அவளை இனியான்னே சொல்லுங்கள், என் பொண்டாட்டின்னு சொல்லாதீங்க, அவள் மேலே நான் செம கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா இருக்கால, அவள் என்கிட்ட மரியாதை இல்லாமல் பேசிட்டா, அதுவும் என்னை தூக்கி எறிஞ்சு பேசிட்டா அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு, எதுக்காக அப்படி பேசினா, அதெல்லாம் எதுவுமே கேட்கறதில்ல. நிதிஷ் வேகமாக மேலே போகிறாரு. எங்கள் அப்பா கிட்ட என்னடி பேசின அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. நீங்கள் இப்போ எதுக்கு வாடி பொடின்னு பேசுகிறீங்க அப்படின்றாங்க. உனக்கு வாடி பொடின்னு பேசுகிறதே கஷ்டமாக இருக்குது, எங்கள் அப்பாவை மரியாதை இல்லாமல் பேசுவியா நீ அப்படின்னு. அவர் என்ன பேசினாருன்னு சொன்னி கேட்டிங்களா நீங்கள் அப்படின்றாங்க. அவர் என்ன வேணால் பேசியிருக்கட்டும், அதுக்கு நீ எதிர்த்து பேசுவியா, மரியாதை இல்லாமல் பேசுவியா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக சண்டை வந்துடுது. இனி அவ கண்ணத்தில் பலார்னு ஒரு அரை வர அரைஞ்சிடுறாங்க. ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கிறதுனால. வாயை அடக்குனா மட்டும்தான் உனக்கு நல்லது, இந்த வீட்டில் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ சொல்லிட்டேன். மரியாதையாக உங்கள் அம்மா கிட்ட சொல்லி அந்த மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண சொல்லு, இல்லையா நீ உங்கள் அம்மாவே நீ பார்க்கவே கூடாது அப்படின்னு. என்ன உங்கள் அப்பாவும் நீங்களும் ஒரே மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் சொல்கிறோம், நல்லதுக்கு தான் சொல்கிறோம், உன் வாழ்க்கைக்கும் அது நல்லது, மரியாதையாக சொன்னதை செய், இல்லாட்டினா நீ அப்படியே உங்கள் வீட்டிலே இருந்துக்கோ, அப்போ அவன் வேணா அந்த பையன் கூட பேசுறதுக்கு வா வசதியாக இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிதிஷ் அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. என்கிட்ட ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்கோயேன், இதுக்கு மேலே இன்னொரு அறை கூட விழுக வேண்டியிருக்கும், மரியாதைங்கிறது போயிரு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் இனியாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது, இவங்க கிட்ட பேசி யூஸ் இல்லை அப்படின்னு. பாக்கியா கிட்ட சொல்லலாம்னு நினச்சா அது இந்த நடந்த விஷயத்தை பற்றி சொன்னால் மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணிடலாம், இனியாவை விட நமக்கு இந்த மெஸ்ஸு முக்கியமா அப்படின்னு தான் பாக்கியா நினைப்பாங்க. அதனால அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கடைக்கு போகிறாங்க. அங்கே போனால் என்னாச்சு இனியா டல்லாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு பசி வேற, பசியெல்லாம் இனியா தாங்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது. இப்போது என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டாலும் கூட பதிலே சொல்லலை. என்னாச்சு என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா, இங்கே பாரு ஏதாவது சொன்னாதான் அதில் ஏதாவது பண்ண முடியுமான்னு நான் பார்க்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இனியா இருந்துட்டு, மா எனக்கு பசிக்குது, சாப்பிட என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இனியா, நான் எப்போவுமே வந்த உடனே சாப்பிட்டியா என்ன சாப்பிட்றேன்னு கேட்பேன், கேட்கலல்ல நான், அதனால தான் அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தியா என்னையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணும்னு கேட்குறாங்க. லஞ்ச் டைமே இன்னும் ஆஃப் அன் ஹவர் இருக்குது லஞ்ச் டைமுக்கு, நீ வழக்கமாக சாப்பிட்ற டைம் கூட அவ்வளோ பசியா உனக்கு, காலையில் ஏதாவது கம்மியாக சாப்பிட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு பரிமாறுறாங்க. மா சாப்பாடு சூப்பராக இருக்குமா அப்படின்னு வச்ச எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு திரும்பவும் எனக்கு இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி பரிதாபமாக இருக்குது இனியாவை பார்க்குறதுக்கு. அவங்களுக்கு திரும்பவும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இனியா அதையும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. மா எனக்கு சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருந்தது, இன்னும் சாப்பிடணும்னு தோணுது, ஆனால் போதும் வயிறு நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது அப்படின்றாங்க. நீ இவ்வளோலாம் சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை, என்னாச்சு இனியா அப்படின்னு கேட்குறாங்க.
அதுக்கப்புறம் கையை கழுவிட்டு வந்து பாக்கியாவை கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. இனியா நீ ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, என்னன்னு சொல்லு அப்படின்றாங்க. மா நான் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, நைட்டு உங்ககிட்ட சாப்பிட்டுட்டு போனது தான் அப்படின்னு. நேற்று நீ என்கிட்ட எதுவுமே சாப்பிடலையே, ஒரு காஃபி மட்டும் தான் குடிச்சிட்டு போன அப்படின்றாங்க. அப்போ நீ டின்னர் கூட சாப்பிடலையா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. அப்போ உங்கள் வீட்டில் ஏதோ நடந்திருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு. இல்லை நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அம்மா கிட்ட, உனக்கு ஏதாவது சொல்யூஷன் வேணும்னு நீ நினச்சின்னா நீ அம்மா கிட்ட சொல்லு, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அழுகுறாங்க. இனியா என்னாச்சுன்னு சொல்லுடா அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க, கொஞ்சுறாங்க, ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் இனியா இருந்துட்டு நிதிஷ் வீட்டில் இருக்கிற யாருமே என்கிட்ட பேசுறதில்ல அப்படின்னு. பேசினா உன் மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண சொல்கிறதுக்கும் என்ன உங்கள் அம்மாவை பார்க்க போகக்கூடாதுங்கிறதுக்கும் தான் பேசுகிறாங்க அப்படின்னு. என்ன சொல்கிற, என் மெஸ்ஸை எதுக்கு அவங்க க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கணும் அப்படின்றாங்க. அதான் ஏற்கனவே ரெண்டு மெஸ்ஸையும் அவங்க உங்ககிட்ட இருந்து பறிச்சிருக்காங்கல்ல அப்படின்னு. அதுதான் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமாச்சே, இப்போ இந்த இந்த மெஸ்ஸை அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்றாங்க. தெரியலம்மா, நீ இந்த மெஸ்ஸை நடத்துறது அவங்களுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கான். அது மட்டும் இல்லை, ஆகாஷ் கூட அன்னைக்கு நான் பேசிட்டு இருந்தேன்ல, நிதிஷ் வந்தாருல்ல, அதை பார்த்துட்டு ஆகாஷ் கூட சேர்த்து வச்சு என்னை தப்பாக பேசுகிறாரு, ஆகாஷ் கூட உனக்கு என்னடி பேச்சுன்னு சொல்லி என்னை ரெண்டு அடி அடிச்சுட்டாருமா. அவங்க அப்பா கிட்ட நான் மரியாதை இல்லாமலாம் பேசலை, மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண சொல்லுங்க உங்கள் அம்மாவை, அப்படி க்ளோஸ் பண்ணால் உங்கள் அம்மா வீட்டில் இருப்பாங்க, அப்போ தான் நீ உங்கள் அம்மாவை வீட்டில் பார்க்கறதுக்கு போவ, இல்லாட்டினா மெஸ்ஸுக்கு தானே போவ, அந்த பையனை மீட் பண்ணுவ, அதனால நிதிஷ் கோவப்படுவான், இந்த மாதிரி லிங்க் பண்ணி பேசுகிறாங்கம்மா அப்படின்றாங்க. ஆகாஷ் கூட பேசினது அவ்வளோ பெரிய குற்றமா அப்படின்னு. ஆமாம்மா அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க, ஆனால் அவன் எப்படி இருக்கான்னு மட்டும்தானே நான் கேட்டேன், மற்றபடி வேறு எதுவுமே நான் பேசலையே ஆகாஷ் கிட்ட அப்படின்றாங்க. என்ன இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் காதலிச்சிருக்கீங்கல்ல, அதனால தான் அதை யோசித்து நிதிஷ் கோவப்படுவார், இது ஜஸ்ட் ஒரு பொசசிவ்னஸ் தான், நீ ஒன்றும் வருத்தப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா இது பொசசிவ்னஸ் மட்டும் கிடையாது, அவங்க ஏதோ இதில் கௌரவமே போயிட்ட மாதிரி பேசுகிறாங்க அப்படின்றாங்க. சரி ஓகே, இனிமே நீ கடைக்கெல்லாம் வராத, வீட்டுக்கு வா, நான் வீட்டில் இருக்கும்போது நீ வந்து என்கிட்ட பார்த்தா போதும், இல்லாட்டினா நான் வந்து உன்னை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்னு. ஆமாம் ஆகாஷ் எதுக்கு இங்கே அடிக்கடி வராரு வரான் அப்படின்னு கேட்குறாங்க. பாக்கியா சொல்கிறாங்க, ஏதோ ஃபீஸ் கட்ட முடியல, கோச்சிங் ஃபீஸ் கட்ட முடியல அப்படிங்கிறதுக்காக பார்ட் டைம் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருந்ததாகவும் எங்கேயும் கிடைக்கலங்கிறதுனால என்கிட்ட கேட்டான், நான் என்னால் இல்லைன்னு சொல்ல முடியல, அதுக்காக தான் நான் வான்னு சொன்னேன், அவ்வளவுதான், மற்றபடி நீ இங்கே வருவ மீட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் அவனுக்கு எந்த எண்ணமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலன்னு. ஆகாஷ் மேலே எந்த தப்புமே இல்லைம்மா, எல்லாத்துக்கும் காரணம் நிதிஷ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சபாஷ், எல்லா தப்பும் என்னோடது தான் இல்லை, உங்களோடது எந்த தப்புமே இல்லைல்ல அப்படின்னு இனியா கிட்ட ரொம்ப மரியாதையாக பேசுகிற மாதிரி வாங்க போங்கன்னு பேசுகிறாங்க. என்னப்பா ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்குறாங்க. ஆண்டி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவ எவ்வளோ திமிரா பேசுகிறா தெரியுமா அப்படின்னு. நீங்கள் பேசுனதை கேட்டு நான் அவ்வளோ திமிரா பேசின இல்லைன்னா நான் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி கூனிக்கு குறுகி நிற்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் எதுவும் தப்பாலாம் பேசல, எக்ஸுன்னு தெரியும், அவன் கூட உனக்கு என்ன பேச்சுன்னு கேட்டோம், இவ்வளோ கூட கட்டினவன் கேட்க மாட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. கௌரவமான குடும்பம், கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு. என்ன புரிஞ்சுக்கிறது, இதில் புரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கும் என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை, ஒரு பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயம் இது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் ஏன் அதை விடலாம்ல? இனியாவோ இருக்கட்டும் ஆகாஷா இருக்கட்டும் இந்த விஷயத்த ரொம்ப மெச்சூராக ஹேண்டில் பண்ணாங்க. சின்ன பசங்க மாதிரிலாம் அவங்க பேசிக்கல. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டான்னு அவனை பற்றி இவளுக்கு என்ன அக்கறை அப்படின்னு அவங்க கிட்டேயே கத்துறாங்க. நீங்கள் மட்டும் எங்கள் அம்மா கிட்ட கோவப்படலாமா அப்படின்றாங்க. உனக்கு எவ்வளோ கோவம் வருது உங்கள் அம்மா கிட்ட கோவப்பட்டு பேசும்போது, எங்களுக்கு எல்லாமே எங்கள் அப்பா தான், ஆனால் எங்கள் அப்பா கிட்ட மரியாதை இல்லாமல் பேசியிருக்க நீ அப்படின்றாங்க. என்ன இனியா அப் மாமனாரை மரியாதை இல்லாமல் பேசுனியா அப்படின்றாங்க. மா இல்லைம்மா, மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண சொன்னதுக்கு நான் அதுக்கு பதில் சொன்னேன் அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இல்லை ஆண்டி, இவன் மரியாதை இல்லாமல் தான் பேசியிருக்கா, எங்கள் அப்பா அசிங்கமாக இருக்குது எனக்கு இனியா கூட பேசுறதுக்குன்னு சொல்கிறாரு அப்படின்றாங்க. இப்படிதாம்மா சின்ன விஷயத்த ரொம்ப பெருசாக கிரியேட் பண்ணி என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீ என் கூட வீட்டுக்கு வரியா இல்லை ஆகாஷ் வந்தப்புறம் பேசிட்டு வரியா அப்படின்றாங்க. என்னப்பா என்ன பேசுற நீ அப்படின்னு பாக்கியா கோவப்படுறாங்க. நான் ஓப்பனாக தான் கேட்குறேன், அவள் என்ன பண்ண போறான்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்றாங்க. இனியா நீ போ, மாப்பிள்ளை கூட போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு அழுதுகிட்டே பாக்கியா ஒரு ஒரு வாட்டி கட்டி பிடிச்சிட்டு சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. திரும்ப வந்து மா யார் சொன்னாலும் இந்த மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு மட்டும் நீ யோசிக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க இனியா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. மனசே சரியில்லை பாக்கியாவுக்கு. கோபி வராரு. இன்னைக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. என் பிரச்சனையை விடுங்க, என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், இனியாவோட பிரச்சனை இருக்குது அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்ட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் காலையில் தானே போய் சம்மந்திக்கிட்ட பேசிட்டு வந்தேன், அதுக்குள்ளே எதுக்கு இனியா கிட்ட இப்படி நடந்துக்கிட்டார் அவரு அப்படின்னு கோவப்படுறாங்க. ஆமாம் ஏதோ தப்பாக இருக்குது, அந்த வீட்டில் இருக்கிறது ஏதோ ஒரு விஷயம் இனியாவை ரொம்ப பாதிக்குது, நம்ம போய் அதை பார்த்துட்டு வரணும்னு. நீ ஆகாஷ் எதுக்கு இங்கே வேலைக்கு வச்ச அப்படின்றாங்க. இனியா டெய்லி இங்கே வருவா, ரெண்டு பேரும் மீட் பண்ணட்டும்னு நான் வேலைக்கு வச்சிருப்பேனா, அவன் வேலை வேணும்னு கேட்டான், என்னால் இல்லைன்னு சொல்ல முடியல. அன்னைக்கு செழியன் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும்போது செல்வி தான் எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணா, அவளுக்காக நான் இந்த விஷயம் கூட பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியுமா? எல் எது ஒன்றுனாலும் எனக்கு கஷ்டத்துக்கு அவ தானே கூட நிற்கிறா, அவளுக்காக இந்த விஷயத்த நான் பண்ணினேன், அதில் என்ன தப்பு இருக்குது? இது எல்லாத்தையும் அவங்க கிட்ட விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? இந்த மாதிரி ரொம்ப சாதாரண விஷயத்துக்கெல்லாம் எனக்கு உங்ககிட்ட விளக்கம் சொல்கிறதுக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி இருந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நேராக அங்கே போகலாம், என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம், இனியாவை சமாதானப்படுத்தி பேசலாம், இல்லைன்னா சம்மதிக்கிட்ட நீங்கள் தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போகலாம் அப்படின்ட்டு காலையில் நீங்கள் என்ன போய் பேசிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் விஷயம் பாக்கியா இனியாவுக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருந்தா இந்த மெஸ்ஸை வேற க்ளோஸ் பண்ண சொல்லி அவர் சொல்லியிருக்காரு, அதை பற்றி நான் பேசிட்டேன், ஓகே எனக்கு கௌரவ பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லியும் நீங்கள் நடத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் விருப்பம்னு சொன்னார். அதுக்கு மேலே அவருக்கு கௌரவ பிரச்சனையாக இருக்குங்கிறதுக்காக உன்னை நான் க்ளோ பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணு அப்படின்னு கேட்க முடியாது முடியாதுல்ல, அதனால தான் நான் இதை பற்றி கண்டுக்காமையும் உங்ககிட்ட சொல்லாமையும் விட்டேன். அப்படி சொன்னால் இனியாவுக்காக இதை நீ க்ளோஸ் பண்ணுறேன்னு கூட சொல்லிடுவேன்னு இனியா ரொம்ப வருத்தப்பட்டா, அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு நினச்சோம் அப்படின்றாங்க. சரிங்க பரவாயில்ல, ஆனால் இப்போ நம்ம அங்கே போய் பேசணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஜெல் செழியனும் ஜெனியும் வராங்க. என்னாச்சு திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை இனியா ஃபோன் பண்ணியிருந்தா அப்படின்றாங்க. உங்களுக்கு எதுக்கு ஃபோன் பண்ணாவ, எல்லாத்தையும் சொல்லிட்டாளா அப்படின்றாங்க. இல்லைம்மா அங்கே ஏதோ பிரச்சனை போல இருக்கு, உனக்கு ஃபோன் பண்ணலாம் ரீச் ஆகலை, அவள் அழுதுகிட்டே பேசினா, அதுக்கப்புறம் ஃபோன் கட் ஆயிருச்சு, எனக்கு என்னமோ ஏதோ பிரச்சனைன்னு தான் தோணுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க நாலு பேருமே அங்கே கிளம்பி போகிறாங்க. இனியாவை கூப்பிடுறாங்க. இனியா வந்து அழுதுகிட்டே வந்து ஃபஸ்ட்டு நிற்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், உங்கள் பொண்ணுக்கு வாய் ரொம்ப அதிகம், அவளை எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க புத்திமதி சொல்லி விட்டுட்டு போங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இனியாவை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. நடந்ததை கேட்கவும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருது பாக்கியாவுக்கு. அதாவது வந்த உடனேவும் உங்கள் அம்மா கிட்ட ரகசியமாக போய் ஆகாஷ் வந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறாரு அப்படின்றாங்க. என்ன சொல்கிற இனியா அப்படின்ட்டு. ஆமாம் தப்பாக பேசுகிறாருமா, அவங்க பேசுறது எதுவுமே சரியில்லை, நீ தான் எங்கள் ரெண்டு பேரையும் மீட் பண்ண வைக்கிற, நீ தான் எங்கள் ரெண்டு பேரையும் பேச வைக்கிறங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு, எனக்கு கோவம் வராதா, அதுக்காக தான் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா, அதுக்காக என்ன இந்த மாதிரி பேசுகிறீங்களான்னு கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்க என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்னு. யாரு அப்படின்ட்டு. நிதிஷ் தான் அடித்தாரு, ஏற்கனவே ரெண்டு அடி அடித்தாரு காலையில், இப்போ ஒரு அடி என்னை அடிக்கிறாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடிக்கிறது எந்த பழக்கம், எதுக்கு அடிக்கணும், கை வாங்கணும் அப்படின்ட்டு நம்ம ஜெ செழியன் வந்து போய் பேச போறேன்றாரு. டேய் நீ சின்ன பையன், நீ அமைதியாரு, பெரியவங்க பேசிக்கிறோம், உனக்கு அங்கே எந்த வேலையும் கிடையாது, நடக்கிறத அமைதியாக வேடிக்கை மட்டும் பாரு, நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எதுக்கு நீங்கள்லாம் கேட்கணும், நான் தானே இந்த கல்யாணத்தை வலுக்கட்டாயமாக அதுவும் ஃபோர்ஸ் பண்ணி இனியாவுக்கு இதை பண்ணி வச்சேன், நான் பேசுகிறேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாருமே அமைதியாக இருங்க, எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இப்போ போய் சுதாகர் கிட்ட கேட்குறாங்க. எதுக்கு சம்மந்தி நிதிஷ் என் பொண்ணை அடிச்சிருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நீங்கள் அவன் இவன்ட்டு மாப்பிள்ளைக்கு மரியாதை கிடையாதா அப்படின்றாங்க. எல்லாம் கொடுக்க வேண்டிய அளவுக்கு மரியாதை கொடுத்தாச்சு, எதுக்கு என் பொண்ணை அடிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இனியா பேசுனது அப்படின்ட்டு. அவங்க அவங்க அம்மாவை பற்றி தப்பாக பேசினா அமைதியாக இருப்பாங்களா அப்படின்றாங்க. ஏற்கனவே ஒருத்தர் கோவப்பட்டு தானே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் லாக்அப்புக்கு போகாத குறைய வெளியே வந்திருக்காரு, அப்புறம் எதுக்கு இவளுக்கும் அதே வேலையா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் முடிஞ்சு போன கதையை ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் தானே ஆகாஷ் விஷயத்தை பற்றி, அப்புறம் எதுக்கு இனியாவையும் அந்த பையனையும் சேர்த்து வச்சு பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி யாரும் பேசலை, அது நான் கண்ணில் பார்த்ததுனால தான் பேசுகிறான். அவனுக்கு அவன் பொண்டாட்டி தங் தனக்கு மட்டும் உரிமையானவளாக இருக்கணும்னு நினைக்கிறான், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பழகுன ஒருத்தர் கூட ஒரு சும்மா ஒரு வார்த்தை பேசுறது கூட தப்பா அப்படின்றாங்க. அப்போ தான் சுதாகர் இருந்துட்டு, உங்களுக்கு அதெல்லாம் தப்பாகவே தெரியாது, ஏன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணி மூணு பசங்க பெற்று அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிற ஸ்டேஜில் உங்களோட எக்ஸை பார்த்து அவங்கள கல்யாணம் பண்ணி இப்போது மறுபடியும் டிவோர்ஸில் போய் நிற்கிறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் தப்பாகவே தெரியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மைண்ட் your words அப்படின்னு சொல்லிட்டு கோபி கத்துறாரு. அட எதுக்கு கத்துறீங்க, நான் உண்மையாக தானே சொல்கிறேன், உங்கள் குடும்பத்துக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் தானே, அதுக்காக தானே இதெல்லாம் ஒரு விஷயமானு கேட்டு உங்கள் பொண்ணுக்காக வக்காலத்து வாங்கி வந்துட்டு இருக்கீங்க, அதனால தானா நீங்கள் ரெண் உங்கள் அதாவது பாக்கியா தானே இதெல்லாம் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பாக்கியா தான் ஆகாஷையும் இனியாவையும் மீட் பண்ண வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இதை கேட்டு கோபிக்கு ரொம்பவே கோவம் வருது.
இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து வேறு மாதிரி ரியாக்ட் பண்ண வேண்டியிருக்கும். இந்த காலத்தில் பொண்ணுங்களுக்கு சேஃப்டிக்காக நிறைய சட்டங்கள் வந்துருச்சு, நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, ஆனால் எனக்கு தெரியும், நான் கண்டிப்பாக இதை அப்பீல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவருக்கு கோபம் வந்துடுது. என்ன பண்ண முடியும் உங்களால் அப்படின்றாங்க. பாக்கியா கிட்ட ஏமாற்றி அவளை மிரட்டி இனியாவோட வாழ்க்கையை பணைய வச்சு இந்த அவளோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கினீங்கல்ல ஏமாற்றி, செகண்ட் ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட்டை விடுங்க, பட் இன்னொரு ரெஸ்டாரண்ட்டை இனியாவை சொல்லி அவளுக்கு வரதட்சணையாக வாங்குற மாதிரி தானே வாங்கினீங்க, அதுக்கப்புறம் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டீங்க. இந்த விஷயத்துக்கு தண்டனை இருக்குது தெரியும்ல அப்படின்றாங்க. என்ன வரதட்சணை வாங்கினேன்னு சொல்ல போகிறீங்களா? இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் உங்கள் பொண்ணு மட்டும்தானே ஆள போகிறா, அப்புறம் என்ன அதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டு கூட உங்களால் கொடுக்க முடியாதா அப்படின்றாங்க. இதுக்கு பேரை தான் வரதட்சணை கேட்குறது, இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மந்தி நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க அப்படின்றாரு. உங்ககிட்ட அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கி தான் நாங்கள் பெருசாக வாழ்ந்துருவோமா அப்படின்றாங்க. அதுதான் நானும் கேட்குறேன், உங்ககிட்ட என்ன இல்லைன்னு அந்த ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கியே ஆகணும்னு பண்ணீங்க, பழி வாங்க தானே, பாக்கியா மேலே இருக்கிற கோவத்தில் தானே. இன்கேஸ் எனக்கு ஒரு விஷயம் தோணுது, ஒரு வேளை பாக்கியா மேலே இருக்கிற கோவத்தினால தான் என்கிட்ட பா எனக்கு பாக்கியாவை பிடிக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இனியாவை உங்கள் பையனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருப்பீங்களோன்னு, அப்படி ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. சப்பாஸ் ஸ்மார்ட், நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களே பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிதிஷ் சிரிக்கிறாரு. என்ன நீங்களும் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா மூணு பேருமே ஒன்றுக்குள்ளே ஒன்று, நாங்கள் எதையுமே ஒருத்தருக்கு சொல்லாமல் ஒருத்தர் பண்ணவே மாட்டோம். அவ்வளோ ஏன் இனி ஆகாஷ் கிட்ட பேசின விஷயத்த நான் அப்போவே வந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, என்னோட வாழ்க்கை என் சந்தோஷம் தான் முக்கியம்னு அவங்க இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிதிஷ் வந்து சில போதைப் பொருள்களுக்கு அடிமையாக இருந்திருக்காரு, அதுலேருந்து ரெக்கவர் ஆகி இப்போ ஓகேவாக இருக்காரு. இப்போ நித் இனியா விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா திரும்பவும் அதுக்கு ஏதாவது பழக்கமாயிருவாரோ அப்படிங்கிற ஒரு பயமும் நம்ம சுதாகருக்கு இருந்துச்சு. அதனால தான் வந்து இப்போ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி சபையிலையும் பேச முடியாது. அப்போது நம்ம கோபி இருந்துட்டு, உங்கள் பையன் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாருன்னு உங்களுக்கு நீங்கள் வேணால் எங்ககிட்ட மறைச்சிருக்கலாம், ஆனால் எங்களுக்கு விஷயம் தெரியும் அப்படின்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு பாக்கியாவும் கேட்குறாங்க. அவங்க நம்ம ஜெனியும் செழியனுமும் கேட்குறாங்க. இதை நான் சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், என்ன இருந்தாலும் தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு திருந்தி வாழ்ந்தால் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சி தான் இதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன், அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் அப்படின்னும் சொல்கிறாங்க. என்ன தெரியும் உங்களுக்கு எங்க என்னோட பையனை பற்றி அப்படின்னு? உங்கள் பையனுக்கு போதை பழக்கம் இருக்குங்கிற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. உடனே அவங்க எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இந்த விஷயத்தை மறைச்சி தான் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, இருந்தாலும் இனியாவை நல்லபடியாக பார்த்துக்கிறாரு, திருந்திருப்பாரு, திருந்தி வாழறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அப்படிப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு தான் நானும் வந்து பொறுமையாக இருந்தேன், இதை பற்றி உங்ககிட்ட பேசாமல் இருந்தேன். தப்புன்னு பார்த்தா எல்லாருக்கிட்டையும் தப்பு இருக்குது, என் பொண்ணு தப்பெல்லாம் பண்ணலை, அவளுக்கு பிடிச்சிருந்தது அந்த பையன் கூட பேசினா, வேண்டாமா நம்ம ஸ்டேட்டஸ்க்கு செட் ஆகாது, அந்த குடும்பம் நமக்கு வேண்டான்னு நான் சொன்னேன். என் பையன் என் பொண்ணு வந்து அதை சம்மதம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டா. அவ்வளோ ஏன் என்னோட ரெண்டு ஆம்பளை பசங்களும் லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்காங்க, நான் அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கல, என் பொண்ணோட லவ்க்கும் நான் எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கல.
என்னமோ எனக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தோணலை, அதனால தான்ட்டு. ஏன் அவங்க ஏழை, என் பையன் பணக்காரன், அதுக்காக தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா நான் இன்னமும் நிறைய விஷயம் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம கோபி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தில் கோபி வந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாக்கியாவுக்கு. இனியா வந்து ஷாக் ஆகுறாங்க. அதே நேரத்தில் நான் வந்து என் பொண்ணை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனேன்னா உங்களுக்கு என்ன மரியாதை சொசைட்டியில் கிடைக்கும்னு யோசிங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம சுதாகர் பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாரு. இனியாவுக்கு அதுக்கு மேலே அதிர்ச்சியாக இருக்குது. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.